ஒரே நாள்ல தன்னுடைய 55 வருஷம் அரசியல் அந்த அனுபவத்தை விஜய் கிட்ட காட்டிய sengottaiyan. இதன் காரணமா ஓ பன்னீர்செல்வம், நம்ம தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் தற்போது அவரும் தமிழக வெற்றி கழகத்துல இணைய இருக்காரு அப்படிங்கிற தகவல்கள் தற்போது வெளியாக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ஓ பன்னீர்செல்வம் அவர் மட்டும் கிடையாது, அடுத்து அடுத்து அடுத்துன்னு கிட்டத்தட்ட 10 முக்கியமான தமிழகத்துல 10 முக்கியமான தலைவர்கள் அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாருமே தற்போது தமிழக வெற்றி கழகத்துல வந்து இணையறதுக்கான அந்த வாய்ப்பை sengottaiyan அவர்கள் ஒரே நாள், அதாவது நேத்து தான் sengottaiyan அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துல அவர் இணைஞ்சாரு. அடுத்த நாளே தற்போது தமிழக வெற்றி கழகத்துல sengottaiyan அவர் போலவே அடுத்து அடுத்துன்னு கிட்டத்தட்ட 10 மூத்த தலைவர்கள் இணையத்துக்கான வாய்ப்பை sengottaiyan அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு தமிழக வெற்றி கழகத்துக்கு. ஸோ இதனால அடுத்து அடுத்து அடுத்துன்னு யாருமே எதிர்பார்க்காத மிகப்பெரிய மாற்றங்கள் அரசியல் களத்துல, நம்ம தமிழக அரசியல் களத்துல ஒண்ணு ஒன்னாக தற்போது ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. அப்படி sengottaiyan அவர்கள் ஓ பன்னீர்செல்வம் அவரை தொடர்ந்து அடுத்து அடுத்து அடுத்துன்னு எந்தெந்த தலைவர்களை எந்தெந்த கட்சியில இருந்து அவர் தமிழக வெற்றி கழகத்துல அடுத்தபடியா இணைக்க இருக்காரு, அவங்க எல்லாருமே யார் யாரு அப்படிங்கிற தகவலும் பார்த்தீங்கன்னா தற்போது ஒண்ணு ஒன்னாக வெளியே தெரிய வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அவங்க எல்லாருமே யார் யார் அப்படிங்கிற அந்த விவரம் எல்லாத்தையுமே இப்ப இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணிடாம மட்டும் பாருங்க. விஜய் அவர்கள் கட்சி துவங்கி கிட்டத்தட்ட 2 வருஷம் வரைக்கும் ஆக போகுது. ஆனாலுமே விஜய் அவருடைய கட்சியில ஆதவ் அர்ஜுனா புசி ஆனது இவங்க 2 பேருமே அரசியலை பொறுத்த வரைக்கும் பெருசா அனுபவம் இல்லாதவங்க தான். ஆனாலுமே இவங்க 2 பேரை மட்டுமே தான் நம்பிக்கிட்டு இத்தனை நாட்களாக விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை அவர் நடத்திக்கிட்டு வந்தாரு. அதே போல எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய கூட்டணியை ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு விஜய் அவர்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணாரு. அதாவது தான் கூட கூட்டணி சேர்றவங்களுக்கு கூட்டணியில மட்டும் கிடையாது, ஆட்சி அதிகாரம் எல்லாத்துலேயுமே மிகப்பெரிய அளவுல பங்கு அளிக்கப்படும் அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்லி தமிழக வெற்றி கழகத்துக்கு உள்ள மிகப்பெரிய கூட்டணியை உருவாக்க விஜய் அவர்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணாரு. ஆனாலுமே இதுவரைக்கும் விஜய் அவரால் கூட்டணிக்கு உள்ள யாரையுமே கொண்டு வர முடியாம இருந்த சூழ்நிலையில தான் தற்போது நேத்து sengottaiyan அவர்கள் அதிகாரப்பூர்வமா அதிமுகவில் இருந்து ஏற்கனவே அவர் விலக்கப்பட்டிருந்தாலும் இத்தனை நாட்களாக தனியா இருந்தாரு. ஆனா இப்ப தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட வந்து நேத்து sengottaiyan அவர்கள் அதிகாரப்பூர்வமா இணைஞ்சிருந்தாரு. இணைஞ்ச கையோட தற்போது sengottaiyan அவர்கள் சும்மா இல்லாம அடுத்த நாளே தன்னுடைய பவர், ஏன்னா கிட்டத்தட்ட 55 வருஷ அரசியல் அனுபவம் இருக்கு sengottaiyan அவருக்கு. தன்னுடைய பவர் என்ன அப்படின்னு அடுத்த நாளே தற்போது தமிழக வெற்றி கழகத்துக்கும் அதே போல அதிமுக, இந்த பக்கம் திமுக எல்லாருக்குமே தன்னுடைய பவர் என்ன அப்படிங்கிறத நிரூபிக்கும் விதமா நேத்து சேர்ந்திருக்காரு. இன்னைக்கே பாத்தீங்கன்னா sengottaiyan அவர்கள் ஃபர்ஸ்ட் அவரு ஓ பன்னீர்செல்வம் அவருக்கு ஃபோன் போட்டு தமிழக வெற்றி கழகத்துல வந்து சேரும்படி அவருக்கு அழைப்பு விடுத்திருக்காரு sengottaiyan அவர்கள்.
அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும் sengottaiyan அவர்கள் எந்த நிலைமையில அவர் தற்போது கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி அதிமுகவை விட்டு அவர் வெளியேற்றப்பட்டாரோ அதே மாதிரியான ஒரு நிலைமையில தான் பல வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே அதிமுகவில் இருந்து ஓ பன்னீர்செல்வம் அவர் விலக்கப்பட்டாரு. அதாவது ஓ பன்னீர்செல்வம் அவரை அதிமுகவில் இருந்து தூக்கி எறியப்பட்டிருக்காரு. அதுக்கு அப்புறமா எவ்வளவு முயற்சி பண்ணாரு ஓ பன்னீர்செல்வம் அவரும் மீண்டும் அதிமுகவுக்கு உள்ளே இணையணும், தனக்கு இதுக்கு முன்னாடி இருந்த மரியாதை அதிமுகவில் தரப்படலை அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுகளை ஓ பன்னீர்செல்வம் அவர் தொடர்ந்து முன் வச்சு அதிமுகவுக்கு உள்ளே இணைய முடியாத ஒரு நபராக தான் தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வம் இருக்காரு. அதே மாதிரியான இந்த லிஸ்ட்ல இருக்கிறவங்க அடுத்து யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மா முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இருக்கிற டிடிவி அவர் கூட அதிமுகவில் இருந்து, அதாவது எடப்பாடி எப்ப அவர் தலைமையை கைப்பற்றினாரோ அப்ப இருந்து டிடிவி தினகரன் அவரை வெளியேற்றினாங்க. அதுக்கு முன்னாடியே சிறைக்கு போனதால சசிகலா அவங்களும் திரும்பவும் அதிமுகவுக்கு உள்ள இணைய முடியல. இப்படி நிறைய பேரை வெளியேற்றிட்டு தான் தற்போது அதிமுக அதனுடைய தலைமையை தற்போது எடப்பாடி அவர் தன்னுடைய வசம் வச்சிருக்காரு. இது எல்லாமே அரசியல் மூத்த தலைவராக இருக்கிற sengottaiyan அவருக்கு நல்லாகவே தெள்ள தெளிவாக தெரியும். யார் யார் யாரெல்லாம் அதிமுக அவங்க மேல அதிருப்தியில இருக்காங்க அப்படிங்கிறத கரைச்சி குடிச்ச ஒரு பழுத்த அரசியல்வாதியாக தான் தற்போது sengottaiyan அவர் இருக்காரு. ஸோ அந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் இருக்கிறவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வம் அவர் தான். நேற்று தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சதை தொடர்ந்து இன்னைக்கு உடனடியாகவே தாமதம் செய்யாம ஓ பன்னீர்செல்வம் அவருக்கு அழைப்பு விடுத்திருக்காரு. தமிழக வெற்றி கழகத்துல வந்து இணையும்படி ஓ பன்னீர்செல்வம் அவருக்கு அழைப்பு கொடுத்திருக்காரு தற்போது sengottaiyan அவர்கள். கிட்டத்தட்ட அரை மணி நேரம் இவங்க இரண்டு பேரும் பார்த்தீங்கன்னா செல்போன்ல உரையாடினா தெரியுது. இதுக்கு ஓ பன்னீர்செல்வம் அவரும் பார்த்தீங்கன்னா பச்சை கொடி காட்டினதாக தான் தெரியுது. ஏன்னா ஓ பன்னீர்செல்வம் நிச்சயமா அவர் திமுக கிட்ட போய் இணையத்துக்கு வாய்ப்பில்லை. இந்த பக்கம் பாஜக அவங்க அவங்க கட்சிக்கு உள்ள இழுக்கிறதுக்கான முயற்சியை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒன்று ஓ பன்னீர்செல்வம் அவர் பாஜக பக்கம் இணையணும், இல்லைன்னா தமிழக வெற்றி கழகத்தில் தான் இணையணும். வர்ற 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் வேற எந்த ஒரு இடத்துக்குமே போக முடியாத அந்த நிலைமையில தான் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இருக்கிறதால தற்போது sengottaiyan ஏற்கனவே போயிட்டாரு. தன்னுடைய மூத்த தலைவர் அவர் sengottaiyan அவரே போயிட்டாரே, நமக்கு என்னடா இருக்கு அப்படின்னு தற்போது ஓ பன்னீர்செல்வம் அவரும் தமிழக வெற்றி கழகத்துல இணையறதுக்கான வாய்ப்பு இதுக்கு முன்னாடி இருந்ததை விட தற்போது சற்றே ரொம்பவே அதிகமாக ஆகியிருக்கு. மேலும் இந்த லிஸ்ட்ல ஓ பன்னீர்செல்வம் அவர் மட்டும் கிடையாது. இதுக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகத்துக்கு உள்ள சேரணும் அப்படின்னு முயற்சி பண்ணவங்க ஒரு சில பேர் இருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் சீமான் அவருடைய கட்சியில இருந்து வெளியே வந்த காளியம்மாள் அவங்களும் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகத்துக்கு உள்ள இணையத்துக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனாலுமே ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் இவங்க இரண்டு பேரும் இடையூறாக நின்று காளியம்மாள் அவங்கள தமிழக வெற்றி கழகத்துல இணைய விடாம தடுத்திருக்காங்க. ஆனா இப்ப தற்போது உள்ள sengottaiyan அவர்கள் வந்திருக்கிறதால ஏறக்குறைய நிறைய முக்கியமான பொறுப்புகளை தற்போது விஜய் அவர்கள் sengottaiyan அவர்கிட்ட தான் கொடுத்திருக்காரு. இதனால காளியம்மாள் அவங்க கிட்டயுமே அடுத்தபடியாக sengottaiyan அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி காளியம்மாள் அவங்களும் தற்போது தமிழக வெற்றி கழகத்துல இதுக்கு முன்னாடி இணைய முடியல, திரும்ப அவங்க உள்ள வரத்துக்கான வாய்ப்பு, அந்த வாய்ப்பு தற்போது ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. அதே போல இந்த லிஸ்ட்ல அதிமுகவில் இருந்து ஏற்கனவே பிரிஞ்சு போன மருது அவர் இங்க தமிழக வெற்றி கழகத்துல சேர்த்துக்கல அப்படிங்கிறதால திமுகவில் போய் இணைஞ்சிருக்காரு. ஆனாலுமே அவர் கூட தற்போது மீண்டும் திமுகவை விட்டு வந்து இங்க தமிழக வெற்றி கழகத்துல இணையத்துக்கான அந்த முயற்சியும் கூட sengottaiyan அவர்கள் அடுத்து அவர் இந்த முயற்சியும் எடுக்க இருக்காரு. மேலும் இந்த லிஸ்ட் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நீண்டுகிட்டே போகுது. நாச்சில் சம்பத்து இதுக்கு முன்னாடி அம்மா அவங்க இருந்தப்ப அதிமுகவில் இருந்த நபர் தான் நாச்சில் சம்பத்து. ஒரு மிகப்பெரிய சிறந்த பேச்சாளர் அவரு. அவரையும் இங்க தமிழக வெற்றி கழகத்துக்கு உள்ள கொண்டு வரதுக்கான முயற்சியில sengottaiyan ஈடுபட ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இந்த லிஸ்ட்ல இன்னும் அதிமுகவுக்கு உள்ள யார் யார் எல்லாம் அவங்க எல்லாருமே அதிமுக தலைமை முக்கியமா எடப்பாடி அவர் மேல அதிருப்தியாக இருக்காங்க அப்படிங்கிறது நல்ல அக்குவேறு ஆணிவராக தெள்ள தெளிவாக தெரிஞ்ச ஒரு நபர் தான் sengottaiyan. ஸோ அவங்க எல்லார்கிட்டையுமே இந்த பேச்சுவார்த்தையை தற்போது sengottaiyan அவர் நடத்த போறாரு. அடுத்து அடுத்து அடுத்துன்னு இப்ப ஓ பன்னீர்செல்வம், அதுக்கப்புறமா மருது, மேலும் நாம் தமிழர் கட்சியில இருந்து காளியம்மாள், அதே போல இன்னும் யார் யாரெல்லாம் அந்தந்த கட்சியில அதிருப்தியில இருக்காங்க அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே தெள்ள தெளிவாக தெரிஞ்ச நபர் தான் sengottaiyan. ஸோ அவங்க எல்லார்கிட்டையுமே பேசி தன்னுடைய பவர் என்ன அப்படிங்கிறத, அதாவது கிட்டத்தட்ட 55 வருஷ அரசியல் அனுபவம் இருக்கு, அப்படி அவ்வளோ பெரிய அரசியல் அனுபவம் இருக்கு அப்படின்னா நிச்சயமா வந்த கையோட தமிழக வெற்றி கழகத்துல தன்னுடைய பவரை காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே sengottaiyan அவர்கள் வந்த கையோட அடுத்தபடியாக இன்னும் பல பேரை அடுத்து அடுத்துன்னு தமிழக வெற்றி கழகத்துல வேகமா இணைக்கிற அந்த வேலையில தற்போது sengottaiyan அவர்கள் மும்முரமாக அவர் இறங்கியிருக்காரு. முதல் ஆளா அடுத்தபடியாக ஓ பன்னீர்செல்வம் அவர்தான் இப்ப அடுத்தபடியா தமிழக வெற்றி கழகத்துல இணைய இருக்காரு. அதற்கான பேச்சுவார்த்தை ஏறக்குறைய நடந்து நிறைவடைஞ்ச மாதிரி தான் தெரியுது. ஏன்னா ஓ பன்னீர்செல்வம் அவர் வராரு அப்படின்னா கண்டிப்பா அவருக்கும் ஒரு முக்கிய பதவி நிச்சயமா தமிழக வெற்றி கழகத்துல தரணும். அப்பதான் ஓ பன்னீர்செல்வம் அவருமே கூட வர ஒத்துக்குவாரு. ஸோ அதற்கான டீலிங் தான் பார்த்தீங்கன்னா இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அது நிறைவடைஞ்சிருச்சுன்னா எந்த நேரத்தில் வேணாலும் ஓ பன்னீர்செல்வம் அவரும் கூட தமிழக வெற்றி கழகத்துல இணையலாம். இப்படி அடுத்து அடுத்து அடுத்துன்னு அதிருப்தியில் இருக்கிறவங்க எல்லாரையுமே தமிழக வெற்றி கழகத்துக்கு உள்ள கொண்டு வர அந்த முயற்சியில sengottaiyan அவர்கள் ரொம்ப தீவிரமா ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. 55 வருஷ அரசியல் அனுபவத்தை காட்டியே ஆகணும் அப்படின்னு தீவிரமாக ஆட்களை இணைக்கிற வேலையில sengottaiyan அவர்கள் தீவிரமா ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறது திமுக அதிமுக ரெண்டு பேருக்குமே மிகப்பெரிய அளவுல பயம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அந்த லிஸ்ட்ல sengottaiyan அவரை தொடர்ந்து அடுத்தபடியா ஓ பன்னீர்செல்வம் தமிழக வெற்றி கழகத்துல இணைய இருக்கிறத பத்தி உங்க கருத்து என்ன? எல்லாத்தையும் கடந்து தமிழக வெற்றி கழகம் முக்கியமா விஜய் அவர்கள் வென்று காட்டுவாரா? உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிடுங்க.